தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan B M D K D C A. T N P S C group one தேர்வு நாளைக்கு காலையில் நடக்க இருக்கிறது. சொல்லப்போனால் இது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச். அதனால் இந்த நிகழ்ச்சி பா விருப்பம் இருக்கவங்க மட்டும் பார்க்கலாம் சொல்லி சொல்லிக்கிறேன். பீடி சுற்றும் தொழிலாளியின் மகள் குரூப் ஒன் தேர்வில் வெற்றி, அதுதான் இதுதான் நம்ம டைட்டிலில் வச்சுருக்கேன். சொல்லப்போனால் குரூப் ஒன் வந்து எல்லோரும் நினைக்கிறது வந்து என்னென்னா வந்து கஷ்டம், அது வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா என்ற பட்சத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பாதி பேர் படிக்கிறது குரூப் ஃபோர் தான். ஏன்னா வந்து அது டிகிரி முடித்தவங்களும் சரி எல்லாருமே நினைக்கிறது குரூப் ஃபோர் தான் பாஸ் பண்ண சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் திறமை இருந்தால் திறமை இருந்தால் நீங்கள் வந்து என்ன தொழில், அப்பா என்ன பண்ணுற அதெல்லாம் இல்லை, ஆனால் திறமை இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த சரோஜா மேடம் தான். இந்த மேடம் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சா, இவங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவங்க வந்து சொல்லப்போனால் டென்த்தில் அவங்களோட மார்க் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் யாருமே நம்ப மாட்டீங்க. டென்த்தில் வந்து அவங்களோட மதிப்பெண் முந்நூற்றி ஐம்பது, ப்ளஸ் டூவில் முன்னு முது மதிப்பெண் எழுநூற்றி பத்தொம்போது. இதில் வந்து நான் முதல்ல வந்து இந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு சொல்லிடுறேன், பெற்றோர்கள் இதை வீடியோ பார்த்து பெற்றோர்கள் சொல்லிடுறேன். உங்கள் பையன் டென்த்தில் கம்மி மார்க் எடுக்கிறானோ ப்ளஸ் டூவில் கம்மி மார்க் எடுக்கிறானோ முக்கியம் இல்லை, வாழ்க்கையில் நல்லா இருக்கானு தான் முக்கியம். ஓகே, ஒருத்தன் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுத்துட்டு அவன் வாழ்க்கையில் நல்லா இல்லைன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. நானூறு மார்க் எடுத்திருப்பான், ஜஸ்ட் பாஸ் தான் இருப்பான். ஆனால் அவன் வாழ்க்கையில் ஏதோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் இல்லை அட்லீஸ்ட் குரூப் ஃபோர் pass பண்ணியிருந்தா அது நிச்சயமாக அவனோட பெரிய இலக்கு. அதனால் உங்கள் பையனை வந்து நீங்கள் வந்து குறைச்சாட போடாதீங்க. அவனுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அதை வந்து கொண்டு வர்றது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் நினச்சா அவனை கொண்டு வரலாம் நிச்சயமாக. ஏன்னா வந்து அதற்கு இவங்க தான். அதே மாதிரி தொலைதூர கல்வி, அதில் தான் இவங்க வந்து இந்த பிலிட் எம்ஏ பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் தமிழில் தான் எக்ஸாமே எழுதியிருக்காங்க. அதுவே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செயல். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தமிழ் படிப்பது என்பது ஒரு இலகுவான ஒன்றாக இருக்குது. அது அதில் இவங்க வந்து நிச்சயமாக சாத்தியப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கஷ்டம் என்பது அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அதை பார்த்து படித்து வந்த நிறைய பேரை வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் இவங்களும் ஒருத்தங்க. சொல்லப்போனால் இவங்களுடைய இவங்க இவங்களோட இவங்க வந்து அந்த இன்டர்வியூ இன்டர்வியூ சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து அவங்க கேட்டு நேர்முக தேர்வில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அவங்களோட பொழுதுபோக்கு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து அவங்க தாயாரும் வந்து பீடி சுற்றுறது தான் வேலை. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன்னா, உதாரணம் சொல்ல போனால் இந்த வீடியோ மதுரைக்கு, அதாவது மதுரை, ராம ராமநாதபுரம், திருநெல்வேலி இது மாதிரி மாவட்டங்களை பார்க்குறவங்களுக்கு இது இன்னும் ஊக்கப்படுத்தும். அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஓகேவா? அதனால் வந்து இவங்கள மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துகிட்டு நாளைக்கு போய் நீங்கள் குரூப் ஒன் எழுதும்போது என்ன ஆகும்னா, இவங்கள மாதிரி நம்மளும் பாஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு லட்சிய கனவு ஆசை அந்த ஒன்று வரும்போது நம்மளுக்கு வெற்றி என்பது ஈஸியாக கிட்டிடும்.
ஓகேவா? அதே மாதிரி இவங்க வந்து இன்றைக்கி வந்து டிஎஸ்பியாக பதவியேற்றிருக்காங்க. இவங்க எந்த சமூகம் என்பதெல்லாம் இங்கே கிடையாது. திறமை இருந்தால் ஓகே. அப்பா வந்து அப்பா வந்து இல்லை, அம்மா இல்லை, நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே, அவங்களில் எவ்வளோ பேர் முன்னேறி வர்றாங்கன்னு பார்க்குறோம் நம்ம. அப்பா இது மாதிரி வேலை செய்கிறாங்க, அது மாதிரி வேலை செய்கிறாங்க, முன்னேறி வராங்க பார்க்குறோம். ஓகே, ஆனால் நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் முன்னேறி வர்றாங்க. அது மாதிரி தான் எல்லாரும் வந்து முன்னேறி வர முடியும். ஒவ்வொரு இலக்கை வச்சுக்கிட்டு ஆசையை வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான பாதையில் கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உண்டு. உங்களோட வாழ்க்கை வந்து எண்ணம் போல் அமையும். ஏன்னா வந்து நீங்கள் எண்ணம், உங்களோட எண்ணங்கள் வந்து எப்படி அமையுது. நீங்கள் வந்து இப்போ குரூப் ஃபோர் தான் பாஸ் பண்ணி ஆகணும்னு நினச்சிங்கன்னா குரூப் ஃபோர் கிடைக்கும். குரூப் ஒன் பாஸ் பண்ணி ஆகணும்னு நினச்சிங்கன்னா குரூப் ஒன் கிடைக்கும். அப்படி குரூப் ஒன் கிடைக்கலனா கூட அடுத்து வரக்கூடிய group two, group two A அதில் வேலைக்கு போயிடலாம். ஓகே, உங்கள் எண்ணங்கள் வந்து நீங்கள் குறுகிய எண்ணங்கள்லேயே, இன்றைக்கி வந்து நான் பார்க்குறேன் பல பேர்த்த என்ன பார்க்குறேன்னா குறுகிய எண்ணங்கள்லேயே வாழ்ந்துடுறாங்க. ஒரு குறுகிய வட்டம் ஒன்று போட்டுக்கிறாங்க, அந்த வட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கிறாங்க. ஆனால் உலகம் அது அல்ல, டிஎன்பிஎஸ்சியும் அது அல்ல. இங்கே வந்து வெற்றி என்பது வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளே இல்லை, பறந்து விரிந்திருக்கு. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி இல்லைன்னா பேங்கிங் இருக்குது, பேங்கிங் இல்லைன்னா எஸ்எஸ்சி இருக்குது. எல்லாம் படிக்கணும், நேரம் தவறாமல் படிக்கணும். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் ஒரே லெவலில் இருக்கணும். நம்மளுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அதை நம்ம வெளியே கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் நீங்கள் நிச்சயமாக வெல்லணும். நாளைக்கு தேர்வு எழுதுகிற அத்தனை பேரும் சொல்கிறேன், இந்த சரோஜா மாதிரி நிச்சயமாக வெற்றி பெற்று காட்டணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எவ்வளோக்கெவ்வளோ பாஸ் பண்ணி கூடிய விரைவில் என்னால் இன்டர்வியூ எடுக்க முடியுமான்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஏன்னா வந்து இது மாதிரி ஒரு ஒரு சாதனையாளர் அவங்கள வந்து நம்மளால் பார்க்க முடியுமாங்கிறது ஒரு தனிப்பட்ட கேள்விக்குறி. நிச்சயமாக திருநெல்வேலி நிச்சயமாக எனக்கு முடிஞ்ச வரைக்கும் இன்டர்வியூ பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். அதே மாதிரி இவங்க வந்து இன்றைக்கி வந்து இன்னும் சொல்கிற தமிழ்நாட்டில் வந்து இன்னும் மேன்மண்டு சமூக சேவைகளை ஆற்றணும். அவங்க செய்கிற அந்த சமூக சேவை அனைவருக்கும் பயனளிக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இளைஞர்கள் தான் வந்து அதிகபட்சம் போயிட்டுருக்காங்க. இவங்களை மாதிரி ஒரு பெண் இளைஞர்கள் வந்து முன்னேறி கொண்டு வரணும், தமிழ்நாட்டை மாற்றணும், நிறையா கொண்டு வரணும். அதுக்கு வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். T N P S C Mathivanan B N B K D C A channel சார்பாக வாழ்த்துக்களை இங்கே தெரியப்படுத்துகிறேன். ஓகே நண்பா, அவ்வளோதான் சின்ன வீடியோ. இது வந்து எதுக்குன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும். இன்னும் நாளைக்கு குரூப் ஒன் எக்ஸாம் இருக்குல்ல, அதுலேயும் நிச்சயமாக நீங்கள் ஒரு கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் பாஸ் பண்ணுறவங்க லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறிய டிஎன்பிஎஸ்சி Mathivanan B N B K D C A. நன்றி, வணக்கம்.